Match between Kulathur versus Pasumalaipatti ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சு, மூணாவது ஃபஸ்ட் ரவுண்டு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது எட்வின், நான் ஸ்ட்ரைக்கில் ஷாம். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் குட்டி. ஃபஸ்ட் ஓவர் அரௌண்ட் கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் குத்தன இடத்துலேருந்து பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இங்கே செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, தாண்டி போயிருதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர். அங்கே நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர் இருந்து. ஸோ வெளில போயிடும் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக ஒரு 5 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணும்போது பவுலருக்கு எப்போவுமே கூடுதல் கான்ஃபிடன்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பாலோட தேர்ட் ஒன் ஷாம் மீட் பண்ண first ball dot ball. Ball ஒரு over full toss no ball. அது பைஸில் ஒரு சிங்கிளும் ஓட்டாங்க. Next one wide. Next one நேருக்கு நேர் மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக comfortable single. Next one again வித்தே கொடுக்காத பந்து, ஸ்லோயர் தெளிவான இடத்துல கரெக்டாக போட்டுறான்னு சொல்லலாம் குட்டி. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஓவரில் சுவிட்சுக்கான ட்ரை இடத்துல வந்து கால்லே போட்டிருக்காரு. கொஞ்சம் கூட வித்தே கொடுக்கல. பிளாக் ஹோல் அப்படின்னு தான் சொல்லணும். குட்டி கெட்டியாக போட்டு ஓவரை முடிச்சிருக்கான்னு சொல்லலாம். கடைசி பாலை முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ராஸில் சம் ரன் போயிருந்தாலும் 6 ரனுக்கு பவர் பிளேயை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே செகண்ட் ஓவர் பட இங்கே சச்சின் குத்தனத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பிகேந்திர ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரையும் தெளிவாக நிற்க வச்சுருக்காங்க. லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எல்போ எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. One more good delivery from Sachin. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகுது. ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்களா? எஸ், ஓட்டாங்க. நல்லா ரன்னிங் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. இந்த மேட்சுக்கான முதல் 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஷாம் பேட்லேருந்து நேருக்கு நேர் வந்திருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்ச் வச்சு ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸாக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். 2 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க குளத்தூர். 2 ஓவருக்கு 5. தேர்ட் ஓவர் பட யங்ஸ்டர் முகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் போஸ்டாங்க. நல்லா டேக் ஆன். முதல் பால்ல விக்கெட்டு, சாமோட விக்கெட்டு, 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அம்பானி. ஃபுல்ட்டாக சரியாக மீட் ஆகலை. கீப்பர் பாலை புடிச்சிட்டாரு. இங்கேயா அங்கேயான்னு பார்த்தா இங்கே அடிக்கலை, அங்கே ட்ரை பண்ணி பார்க்கல. Second one super delivery. One more dot ball. Sorry, second பால்னு சொல்லியிருந்தேன். தேர்ட் பாலையும் டாட்டா போட்டிருக்காரு. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் கேப்பில் தான் விழுகும். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, single. Next one super delivery. One more dot ball பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball. Next one நேருக்கு நேர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுலரு. இங்கே one more good delivery, excellent over, சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே ஒரு யங்ஸ்டர்.
3 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. போன ஓவரை போட்ட பவுலர் எக்ஸலண்ட்டாக ஒற்றே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு விக்கெட் எடுத்து. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட குட்டி அவருக்கான ரெண்டாவது ஓவர். பேட்டில் நிக்கு நல்ல taken Pandi keeper. Very close to stump, one more dot ball. So போன ஓவர் எப்படி அந்த பவுலர் போட்டாரோ அதே மாதிரி இங்கே விக்கெட்டு டாட்டுன்னு கோயின்சிடென்ஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ஓவர்லையும். கீழே உருண்டே வந்துருச்சுங்க, பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் சச்சின் இருக்கார் ஃபீல்டர். ஸ்டாப் பண்ணார், பவுண்ட்ரி போகலை. 2 ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே இழுத்து சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணுறாரு இங்கே குட்டி. எக்கச்சக்க டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுண்ட்ரி போதா, ஃபீல்டர் பாலுக்கு போனார், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன். 4 ஓவருக்கு 22. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் பாண்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் பாண்டி. செகண்ட் ஒன் உருண்டே வந்துருச்சுன்னு சொல்லலாம். ரன் ஓட முடியாது, ஏன்னா கீப்பர் தெளிவாக பாலை பிடிச்சி கொண்டு போயிட்டாரு. தேர்ட் ஒன் இன்சரேஜ் ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸாக வந்துச்சு. கீப்பர் நான் தடுமாறினாலும் டீமை தடுமாற விட மாட்டேங்கிற மாதிரி எஃபர்ட்டை போட்டு ரன் அவுட்டாக மாற்றிட்டார். அதை நீ பேட்ஸ்மேனா இங்கே குணா. ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். பாலுக்கு வந்துடுறாங்களா? விரட்டி வந்தாரா, ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க. நல்ல எஃபோர்ட்டு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்டா ஸ்லோயர், தவறான பந்துன்னு சொல்லலாம். தான் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க 6. ஸோ நல்லா போட்டுக்கிருந்தாங்க. ஒரு ஸ்லோயர் ட்ரை பண்ணி அது ஃபுல் டாஸாக மாற இங்கே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணிட்டார் எட்வின்.
Ultra slow.
Next one support பண்ணார், ஆனால் தெளிவாக போட்டிருக்காங்க. Excellent delivery, dot ball. இதோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 29 அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில். கரெக்டாக 30 பாலுக்கு 30 டார்கெட் ஃபார் பசுமலைப்பட்டி. டார்கெட் பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துட்டு போகிறாங்கன்னு. ஓடி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது குட்டி, நான் சைக்கிளில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Eswaran is. First over first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா ஸ்டாப், சிங்கிள். செகண்ட் ஒன் குத்துநேரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பிகைந்த சம்பள ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. பைஸில் ஓட்டாங்க ஒரு single. Third one excellent delivery. Is கையிலேருந்து அங்கே கரெக்டான த்ரோவாக இருந்தால் விக்கெட் ஆகிருக்கும். த்ரோ தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அதன் காரணமாக பாண்டி லைனை தாண்டி ஓட்டார். அந்த க்ரீஸ் லைனை தாண்டி லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணுறாரு ஈஸு. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால் கன்சியூட்டு அடுத்தடுத்த பந்தை டாட்டா போட்டுக்கிட்டு இருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் திருப்பிட்டாருங்க. கடைசி ஒரு பந்து பவுண்டரியாக மாற்றிட்டாங்க. 6 ரன் ரேட்டு தேவை அப்படிங்கிற நிலமையில கடைசி பாலில் கொண்டு வந்த 4ஓட 6ஆக மாறிடுச்சு ரன்னு. செகண்ட் ஓவர் பட ஹெட்வின் வந்திருக்காரு. இன்சைடு விட்டு சூப்பராக ஆடினாருங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஷாட்டு தெளிவாக ஆடுவார் பாண்டி. போயிடுச்சுங்க பால் லைனை தாண்டி. இந்த ஓவரில் ஃபஸ்ட் பால்லே பவுண்டரி. கடைசி 2 பந்தையும் பவுண்டரியாக மாற்றிருக்காங்க பசுமலைப்பட்டி. செகண்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் சாம் கைக்கு பக்கத்தில் போணுச்சு. ஆனால் கேட்சை பிடிக்கிறது கஷ்டம் தான், விலகி போயிடுச்சு. இந்த பால் 2 ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பிட்டாருங்க. தெளிவாக ஆடினார் ஃபுல் டாஸுக்கு. ஸோ அந்த பந்துக்கு என்ன ரியாக்ட் பண்ணணுமோ அதை பண்ணி கரெக்டாக ஆடிருக்காரு பாண்டி. ஒரு பவுண்டரி. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் பட்டுருச்சுங்க. ஸோ இந்த ஓவரில் பட்டதெல்லாம் பவுண்டரியாக மாறுதுன்னு சொல்லலாம். பாண்டி பேட்டில் இருந்து மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்லா கம்பேக்ட் லோ கெப்டாக போட்டிருக்காரு. Dot ball. Second power பிளேயோட last one third மனில் தெரிச்சு போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டாரு இங்கே குணா. நல்ல ஃபீலிங், ஒரு சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 21, ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 9 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் குணா வந்திருக்காரு. அகைன் ஒரு ஃபுல் டாஸ் இந்த முறையை தாண்டி போயிருச்சுங்க. ஃபீல்டர் மிஸ் சர்ச் பண்ணிட்டாரு. ஒரு பவுண்ட்ரி. ஸோ அன்ஸ்டாப்பபிள் பாண்டி அப்படின்னே சொல்லலாம். எல்லா பாலும் லைனை தாண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்க. செகண்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. Dot ball. Third one விட்டு தட்டுன்னு செல்லமாக தட்டிட்டு ஓடி இருக்காரு குட்டா. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் போட்டாருங்க. இதுவும் ஒரு சிங்கிள். ஒன் மோர் சிங்கிள் இந்த ஓவரில் இங்கே. சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. பவுண்ட்ரியாக இருந்தால் வின்னிங் ஷாட்டாக இருக்கும். ஃபீல்டை ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஸோ 3 ஓவரில் இங்கே மேட்சை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏர்லியாவே எக்கச்சக்க பவுண்ட்ரி பாண்டி பேட்டில் இருந்து அதன் காரணமாக இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பவுலர்ஸ் வேறு லெவலாக போட்டிருந்தாங்க. ஸோ பசுமலைப்பட்டியோட பவுலர்ஸ் இன்னைய டேவில் செம்மையாக ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் இந்த மேட்ச்சில்.
குளத்தூர் அணியினர் கிள்ளுக்கோட்டை அணியினர் தயார்.
ஹல்ல KULATHUR.